நாம் ஆன்மாவை பற்றி ரொம்ப ஆழமான கருத்துக்களை பகிர்ந்துட்டுருக்கோம். பழைய வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பகவத்தையா ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்னா என்ன அப்படின்னு ரொம்ப அழகாக விளக்குறாரு. நம்மளுடைய சுயநிலையில் நம்ம எல்லாருமே ஆன்ம சுரூபமாக இருக்கோம். ஆனால் நாம் நம்மளை உடலாலும் உள்ளத்தாலும் கட்டுப்பட்டவர்களாக நினச்சிட்ருக்கோம். நான் ஒரு உடல் அப்படின்னு நான் நினைக்கிற வரைக்கும் உடலுக்கு ஏற்படுற எல்லா நோயும் நம்மளை பாதிக்க தான் செய்யும். நான் என்னை மனது அப்படின்னு நினச்சிக்கிற வரைக்கும் மனதுக்கு ஏற்படுற எல்லா ஏமாற்றங்களையும் நான் சந்திச்சு தான் ஆகணும். அப்போது ஆன்மாதான் உண்மையானது, ஆன்மாதான் முக்கியத்துவமானது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்ல வரேனா அப்படின்னு ஐயா கேட்குறாரு. ஆனால் அதை சொல்ல வரலை. ஆன்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற வகையில் அவரோட விளக்கங்கள் எல்லாமே இருக்கிறது உண்மைதான். ஆனால் உண்மையிலே அவரோட நோக்கம் வேறையாக இருக்குது. ஆன்மாவுக்கு எந்த முக்கியத்துவத்தையும் கொடுக்காம ஆன்மாவை நம்மிடமிருந்து அப்புறப்படுத்துவதையே அவரோட நோக்கமாக வச்சிருக்கிறதா சொல்கிறாரு. அந்த விவரத்தை போக போக விளக்குவார். ஆனால் இப்போ நாம் ஆன்மாவோட உயர்வினை பற்றி சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால அதை மட்டும் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாரு. நாம் நம்ம உடல் அப்படின்னு எடுத்துக்கொள்றதுனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. ஆனால் நம்மளை நாமளே ஆன்மா அப்படின்னு கண்டுபிடிச்ச மாத்திரத்தில் நம்ம பிரச்சனைகள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடுது. ரமண மகரிஷிகிட்ட அவரோட டிவோட்டிஸ் எல்லாம் வந்து ஒரு சந்தேகம் கேட்குறாங்க. அவங்களோட பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கேட்குறாங்க. அதுக்கு ரமணர் மகரிஷி தீர்மானமாக ஒரு பதில் சொல்கிறாரு. ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்பட்டாலன்றி நமது சந்தேகங்கள் தீராது, நமது பிரச்சனைகளும் தீராது. நம்மை உடலாகவும் மனதாகவும் கருதுவதால் தான் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் சந்தேகங்களும் ஏற்படுகிறது. நான் உடல் அல்ல, மனதல்ல, எல்லாவற்றிற்கும் ஆதாரமான ஆன்மாவே நான் என்ற ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்பட்டால்தான் நமது சந்தேகங்கள் தீரும், பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு அவர் ஆணித்தரமாக சொல்கிறாரு. இப்போ பக்தர்கள் எல்லாம் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஆன்ம சாட்சாத்காரம்னா என்ன, நான் அப்படின்னா என்ன? என்னோட உடலை பிரத்யட்ச பாவமாக பார்க்குறேன், அப்படி பிரத்யட்ச பாவமாக ஆன்மாவை பார்க்குறது தான் ஆன்ம சாட்சாத்காரமா அப்படின்னு கேட்குறாங்க. பிரத்யட்ச பாவமா அப்படின்னா நாம் நம்மளுடைய புலன்களோட உதவியோட உணர்ந்து அறிவதை தான் பிரத்யட்ச பாவமாக நேருக்கு நேராக அறிவதாக வச்சுருக்கோம். அப்போது ஆத்ம சாட்சாத்காரத்தையும் இப்படி உணர்வு ரீதியாக நேருக்கு நேராக தெரிஞ்சுக்க முடியுமா?
நாம் நம்ம நண்பரை பார்த்து இவர் தான் நம்ம நண்பர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். நம்மளோட பொறி புலன்களால் அவரை உணர்ந்துக்கிறோம். இந்த மாதிரி ஆத்ம சாட்சாத்காரத்தையும் உணர்வு பூர்வமாக அறிவு பூர்வமாக புரிஞ்சுக்க முடியுமா? உண்மையிலே நம்ம ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்னு சொன்னோன்னா அது பிரத்யட்சமாக அறிவதை தான் குறிக்குது. அதனால அந்த பக்தர் தன்னுடைய சந்தேகத்தையும் நியாயமான முறையிலே கேட்குறாரு. இப்படி பிரத்யட்ச பாவமாக புரிந்து கொள்வது தான் ஆத்ம சாட்சாத்காரமா அப்படின்னு கேட்குறாரு. அது வரைக்கும் எல்லா உபதேச பகுதியிலையும் ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்ற பேரையே ரமணர் வெளிப்படுத்திட்டு இருந்தார். எதுக்கெடுத்தாலும் அவரோட ஒரே பதில் ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்றது தான். நைஷ்டிக பிரம்மச்சரியம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு பக்தர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு ரமணர் கொடுத்த பதிலும் ஆத்ம சாட்சாத்காரம் தான் உண்மையான நைஷ்டிக பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி அவர் எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில் தான் ஆத்ம சாட்சாத்காரம். இப்போ ஒரு பக்தர் ஆத்ம சாட்சாத்காரத்தை நான் பிரத்யட்ச பாவமாக எப்படி அடைவது அப்படின்னு கேட்டுட்டாரு. இப்போ ரமண மகரிஷி கொஞ்சம் யோசிச்சு தன்னோட நிலைப்பாட்டை மாத்திக்கிறாரு. அறியாமை அகல்வதே ஆத்ம சாட்சாத்காரம். ஆத்ம தரிசனம் என்று வெறும் வார்த்தைகளாக தான் சொல்கிறோம், அறியாமை போவதுதான் ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்னு வேறு விதமாக சொல்றாரு. ரமண மகரிஷி சாதாரண ஞானி இல்லை, அவர் ஒரு பிரம்ம ஞானி. அவரோட வார்த்தைகளையும் சாஸ்திரமாவே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கேள்வி வேறு விதமாக திரும்பிச்சு. நான் ஆத்ம சாட்சாத்காரத்தை அடையணுமா, இல்லைன்னா அறியாமையை அகற்ற வேணுமா? இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் எங்களோட இணைந்திருங்க. நன்றி.